எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிங்கேரியில் சாரதா அம்மாவோட ஒரு அழைப்பு ஏற்று நம்ம இங்கே வந்தோம், போனோம். அதை பற்றி இரவு காணொலியில் பேசியிருக்கோம். உள்ளே போய் தவம் பண்ணோம். ரொம்ப அற்புதமான ஒரு செயலாக அது வந்து ஒரு செயல் இருந்துச்சு. அப்போ ஒரு செயல் நமக்காக இங்கே பெற வேண்டியது இருந்துச்சு. அதை அதை வந்து பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாங்க. அப்போ சரணாகதி தத்துவமாக அடையணும்னு உன்னுடைய முடியை நீ வந்து முடியாக எடுக்க வேண்டாம், மொட்டையாக போட வேண்டாம், பக்கத்தில் முடியை வெட்டி கொஞ்சம் முடி கொடுத்து இந்த தாடியை வந்து எடுத்துரு. இந்த இடத்துல இருந்து நீ ஒரு புது புது ஆளாக ஒரு தோற்றத்தில் இருக்கணும். அதுக்காக உன்னுடைய முடியை இந்த இடத்துல கொஞ்சம் கொடுக்கணும். அது ஒரு செயல் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த தவம் முடிச்சுட்டு வெளியில வந்தோடனே இத்தனை நாள் நம்ம வந்து இந்த முடி வெட்டுறதை தவிர்த்தோம், முடி கொடுக்கறதையும் தவிர்த்தோம். அது ஒரு சரணாகதி தத்துவத்துக்காக அதை நீ செஞ்சாகணும் அப்படிங்கிறதுக்காக அதை அன்னைக்கு நம்ம அதை கொடுத்தோம். அப்புறம் அங்க தவத்துல உட்கார்ந்து ஒரு செயலுக்குள்ள இருக்கும்போது நீங்க இந்த இந்த சிங்கேரிக்கு வந்து இந்த சாரதா அம்மாவுடைய இந்த இடத்துக்குள்ள வந்தீங்கன்னா நிச்சயமா இங்க இருக்கிற மக்களோ இங்க இருக்கிற செயலாக்கத்துல உள்ளவங்களோ எல்லாருமே ஏமாந்து தான் இருக்கிறாங்க. இந்த இடத்த ரசிக்கிறாங்க. இந்த இடம் ரொம்ப பேர் அமைதியா இருக்கு. சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு வனாந்தரமாக ஒரு காடாக இருந்திருக்கிறது. காடு தான் இது. ஒரு அழகாக பள்ளத்தாக்குல ஒரு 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 இடம் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஒரு செயலை ஒரு கோவிலை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஆறு. ஒரு ஐநூறு ஆயிரம் வருடங்களுக்கு அதற்கு முன்னாடி நுட்பமா பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கம் இருந்திருக்கு. இப்ப இந்த செயலாக்கத்துக்குள்ள இங்க கிராமம் இல்லை, இங்க எதுவுமே இல்லை. அவ்வளவு பெரிய வனாந்தரத்துக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயல் இருந்திருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த செயலுக்கு ஆதிசங்கரருக்கு உணர்த்தி இங்க வர வச்சிருக்கு. அப்ப ஆதிசங்கரர் இங்க வரும்போதே இங்க ஒரு பெரிய செயலாக்கத்துல இருந்திருக்கு. இங்க ஒரு பெரிய செயலாக்கமா இருக்கு. நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். நீங்க நுட்பமா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் முழுக்க கோவில்களை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிற எல்லா இடத்துலையும், ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிற இடத்துலையும், மற்ற இடங்களுக்குள்ளேயும் பெரிய ரகசியமா என்ன இருக்குன்னா, அங்க பாதாள லோகம்னு சொல்லக்கூடிய இடத்துல நாக சக்திகளாக இல்ல மிக உயர்ந்த சக்திகளாக உட்கார்ந்து தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அந்த தவ ஆற்றல்கள்ல எல்லை இல்லாத ஆற்றல் கீழே பாதாள லோகத்திலிருந்து மேல பூலோகம், அடுத்தது ஆகாயம் வரைக்கும் அவங்க தொடர்புல வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு சக்தி கொண்ட இடத்த பெரிய யோகிகளுக்கு காட்டி தர்றாங்க. அந்த சக்தி வாய்ந்த செயலை இங்க ஒரு பெரிய செயல் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு பெரியவர். கீழே பாதாள லோகத்துல கீழே உட்கார்ந்து தவம் பண்றாரு. இந்த இடத்துக்குள்ள நீ வா அப்படின்னு சொல்லி கண்டு காட்டி கொடுக்குறாங்க. அங்கதான் அப்படி ஆதிசங்கரர் மாதிரி கருவூரார் மாதிரி நிறைய யோகிகள் போயிருக்கிறாங்க. இப்போ பிரசன்ட்ல நம்ம வந்திருக்கிறது கூட இந்த இடம் அழைக்கப்பட்டு நம்ம வந்திருக்கிறோம். நம்ம இங்க ஒரு சுற்றுலா பயணி மாதிரி, நம்ம ஒரு ஆன்மீக பிரயாணம் மாதிரி எல்லா இடங்களுக்கும் போகணும், எல்லா இடங்களுக்கும் வரணும்னு ஒரு சதவீதம் கூட ஐடியா கிடையாது. அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது நம்ம கிட்ட. இந்த இடத்துக்கு நீங்க வரணும், நீ இங்க ஒரு வேலை இருக்கு, ஒரு வேலையை செய்யணும், உன்னுடைய முடியை இங்க கொடுக்கணும் அப்படின்னு ஒரு செயல் இருக்கு. அதுவும் நீ மொத்தமா வலிச்சு கொடுத்துடக்கூடாது, அதுல கொஞ்சம் குறை வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற பொருளா இருக்கு. அப்ப ஆதிசங்கரரு அவர் வந்து இங்க பார்க்கும்போது தவம் பண்ணும்போது பெரிய பெரிய யோகிகள் கீழே பாதாள லோகத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதி தீவிரமான சக்தி இருக்கும்போது அந்த யோகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கத்தை நீ செய், நீ அதுக்காக தான் தோன்றி வந்திருக்கிற, இந்த பூலோகத்துல உன்னுடைய அவதாரமே நீ இந்த இடத்துக்குள்ள இருக்கிற சக்திகளை கண்டுபிடிச்சு இதை ஒரு செயல வடிவமா கொடுக்கணும். மேலோகத்துல இருக்கிற பூலோகத்துல இருக்கிற நிறைய வேத விற்பனர்கள், நம்ம மனிதர்களாக இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு யோகி தோன்றினாரு, ஒரு சிலையை வச்சாரு, ஒரு கோயிலை கட்டி கொடுத்தாருன்னு தான் நமக்கு தெரியும். ஆனா அந்த யோகிக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாங்கன்னா, அவங்க மிக சக்தி வாய்ந்தவங்க தவம் பண்ற இடத்தை காட்டி கொடுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வர வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல பல நாள் உட்கார்ந்து தவம் பண்ண வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்தை நீ பயன்படுத்தணும், நீ இங்க வந்திருக்கிற, நீ வந்திருக்கிறதுனால இந்த இடத்த மக்கள் பல லட்சம் மக்களுக்கு நீ இந்த இடத்த பயன்பட கொடு, இதுல பல லட்சம் மக்கள் வாழட்டும், பல லட்ச ஜீவன்கள் வாழட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்குள்ள நீ ஒரு கோவிலையும் ஒரு சிலையும் உருவாக்கு அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்குள்ள ஒரு ஆகம விதிப்படி ஒரு சிலையை செஞ்சு எங்க ஒரு கீழே இருக்கிற யோகியோட தலையில தான் பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறாங்க. அந்த யோகியோடைய அந்த பல யோகிகள் கீழே பாதாள லோகத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்குள்ள ஒரு மையமான ஒரு யோகியோட தலையில இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறாங்க. வச்சு ஒரு கோயில ஆகம விதிப்படி ஆதிசங்கரர் உருவாக்கி அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்துட்றாங்க. வெளியில அவங்கள தோண்டி பல பேர்பட்ட சீடர்கள் வந்தாலும் அவங்க சங்கரர் உருவாக்கின சிலையையும் மந்திரத்தையும் வேதத்தையும் தான் பார்த்தாங்களே வந்து கீழே இருக்கிற பூலோக பாதாள லோகத்துல இருக்கிற சக்தி வாய்ந்த ஒரு யோகி தவம் பண்ணி அவர் சொல்லிதான் சங்கரர் செஞ்சாருன்னே பல பேருக்கு தெரியாது.
இது மாதிரிதான் எல்லா யோகிகளுக்கும் எல்லா செயல்களுக்கும். நம்ம ஒரு வேலை செய்யறோம், நாம செய்யறோம்னு நினைப்பீங்க நீங்க, நம்ம செய்யல அங்க. அதுதான் நான் இப்ப சொல்றது, நம்மளால செய்ய முடியாது. அது பிரபஞ்சம் நினைச்சா மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். பிரபஞ்சம் நினைச்சா மட்டும்தான் இந்த செயலாக்கத்தை செய்ய முடியும். நம்ம நேற்று வரைக்கும் பழனியில சுத்திக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு இங்க வந்து சுத்துறோம்னா காரணம் என்னன்னா, பழனியில சுத்துறதுக்கும் காரணம் இந்த பிரபஞ்சம் தான். இன்னைக்கு கர்நாடகாவில சுத்துறதுக்கு காரணமும் இந்த பிரபஞ்சம் தான். இதே மாதிரிதான் சங்கரருக்கு, அதே மாதிரிதான் சென்னையில இருக்கிற காளிகாம்பாள் கோயிலுக்கு கீழேயும் ஒரு செயல் இருக்கும். அதே மாதிரிதான் காமாட்சி அம்மன் கோவில் அவரு அவர் பிரதிஷ்டை பண்ண எல்லா இடத்துலயுமே பல்வேறுபட்ட யோகிகள் கீழே தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் ஒரு செயல். அந்த செயலை நம்ம இங்க பார்த்தோம். ஒரு வெள்ள நாகங்களாக ஆற்றலோட ஒரு செயலாக்கமா இருக்கிறாங்க. தேவதானப்பட்டியில கருநாகமாக இருக்கிறாங்க, இங்க வெள்ள நாகமாக இருக்கிறாங்க. ஆதி சிவனாவும் இருக்கிறாங்க, ஆதி சக்தியாவும் இருக்கிறாங்க, ஆற்றலா இருக்கிறாங்க. அந்த செயலை தான் சங்கரர் நுட்பமாக இந்த யோகிகள் உணர்த்த போய் இந்த கோவில்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நீங்க அதை நுட்பமா பார்த்துக்கணும். இந்த இடத்துக்குள்ள நீங்க எப்படி பயன்படுத்திக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இடம் ரொம்ப தீவிரமான ஒரு இடம். இந்த இடத்துக்குள்ள ரெண்டு மூணு செயலாக்கம் இருக்கு. இந்த இடத்துக்கும் வெள்ளையங்கிரி மலைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இந்த வெள்ளையங்கிரி மலைகள்ல இருந்து நிறைய யோகிகள் இங்க வந்து தவம் செஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து போயிருந்திருக்காங்க. அப்ப அந்த காலகட்டத்துல சங்கரர் வர்றதுக்கு முன்னாடி இங்க வெறும் வனாந்திர காடு, ஒரு அழகான பசுமையான வந்து ஓடை. இந்த ஓடையில எத்தனையோ சித்தர்கள் இங்க அமர்ந்து தவம் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஒரு செயல் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ஒரு காலகட்டத்துல யாரோ இந்த பகுதியில இடம் வாங்க போக அப்படியே ஒரு ஊரா உருவாகி இன்னைக்கு ஒரு பெரிய நகரமா உருவாயிருச்சு. இப்ப வர்றவங்கெல்லாம் குடும்பத்தோட ஒரு சாமி கும்பிடுறது, போட்டோ எடுக்க, இந்த மாதிரி ஒரு மன அமைதிக்காக ஒரு சுற்றுலா தலம் மாதிரி வர்றாங்க. இங்க யோகி பல பேர் உட்கார்ந்து இன்னைக்கும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யோகி கீழே உட்கார்ந்து தவம் பண்றதுனால தானே நம்மள வர சொல்றாங்க. இல்லைன்னா நமக்கு எதுக்கு இங்க வர சொல்ல போறாங்க? நமக்கு எதுக்கு இங்க வேலை இருக்கு? ஒரு யோகி கீழே தவம் பண்ணல, ஒரு யோகியோட ஆற்றல் இல்லைன்னா நம்ம இங்க சிங்கேரிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லாம போயிருமே, இங்க வர வேண்டிய வேலையே இல்லாம போயிருமே. அப்ப நீங்க பாத்துக்கங்க. அப்ப பல்வேறுபட்ட யோகிகள் இங்க வந்து போய் ஒரு செயலை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு யோகியா ஒரு மனிதன் ஒரு நல்ல செயலுக்குள்ள அவன் தியானத்துல முன்னேறி ஒரு செயலை பெற்றானா அவனுக்கு ஒரு வேலை கொடுக்கறது, பிரதானமான ஒரு வேலை கொடுத்து இந்த பூலோகத்துல ஒரு வேலையை செஞ்சு ஆகணும்னு சொல்ற இடம் இந்த சிங்கேரி சாரதா தேவி அம்மா. இந்த தாய் வந்து ஒரு இட ஒரு வேலையை கொடுப்பாங்க. ஒரு பெரிய செயல்ல இருக்கிறவனுக்கு நீ இந்த பணியை செஞ்சாகணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடம் இந்த இடம்.
இன்னும் சொல்ல போனா வரம் பெற இடம் இந்த இடம். ஒரு மனிதனுக்கு வரம் பல நாள் அவனுடைய வாழ்க்கையில இருக்கும்போது வரம்னு ஒண்ணு இருக்கும்ல. நீ எதுக்கு வந்த, நீ என்ன செய்யணும், நீ என்னத்தை ஏத்துக்கணும், நேற்று வரைக்கும் நீ ஒரு வேலை செஞ்ச, இன்னையில இருந்து நீ இன்னொரு வேலை செய்யணும், உனக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்படுது, உனக்கு பதவி உயர்வு கொடுக்கப்படுது, உனக்கு பட்டங்கள் கொடுக்கப்படுது, உன்னை கௌரவப்படுத்தப்படுறோம், நீ இந்த வேலைக்கு தான் வந்திருக்க, இந்த வேலையை செய்யணும். அதே தான் சங்கரர், நீ இந்த வேலைக்கு தான் வந்திருக்கிற, வெளியிலிருந்து பாக்குறவங்க நீ ஒரு நுட்பமான வேத மந்திரங்களை உபதேசம் பண்றவங்களுக்காக சிலையை பிரதேசம் பண்ற யோகின்னு தெரியும். ஆனா சங்கரரை உள்ள போய் பாத்தீங்கன்னா தான் தவம் பண்ற யோகிகள் சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலை மக்களுக்கு கிடைக்கிறதுக்காக செஞ்சு வச்சுட்டு போயிருக்க யோகின்னு தெரியும். அதை உள்ள போகணும். சங்கரருக்கு மேல நின்னா தெரியாது, மேல நின்னா சங்கரருடைய உருவம் தெரியும், சங்கரருடைய வேதம் தெரியும், சங்கரருடைய மந்திரம் தெரியும், சங்கர் செஞ்ச பணி செய்யும். உள்ள போனாதான் ஒரு செயல் தெரியும். அதே போலதான் இந்த இடத்துக்குள்ள பல்வேறுபட்ட யோகிகளை இந்த இடம் வர வைக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அது இந்த சாரதா அம்மா வந்து இந்த வரத்தை கொடுக்கறதையோ வேலையை கொடுக்கறதையோ ரொம்ப ரொம்ப நுட்பமானவங்க. இந்த இடத்தை எமர்ஜென்சிக்காக பயன்படுத்துவாங்களாம். இந்த இடத்துக்குள்ள ஒரு யோகி மாதிரி ஒரு தவத்துல முன்னேற்றம் வந்தானா அவனுக்கு உடனடியாக ஒரு வேலை அவங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தவத்துல முன்னேறி உயர்ந்தவனை அவங்களா இந்த இடத்துக்கு வர வைக்கணும். நாம திட்டம் தீட்டி வர்றது வேற, அந்த டாபிக்கை நான் பேசுறேன். அவங்களா வர வச்சா நீ இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல இந்த வேலையை செஞ்சே தீரணும், உனக்கான காலம் வந்துடுச்சு, கால காலதாமதம் எடுத்துக்காத, கால நேரம் எடுத்துக்காத, இந்த வேலையை செய்யின்னு அவங்க அழைப்புதல் இருந்தாதான் இந்த இடத்துக்குள்ள வந்து அந்த செயலை கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த செயலை கொடுக்க மாட்டாங்க. எனக்கு சிங்கேரி எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, இந்த கோவில் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, நான் ஆன்லைன்ல கூட இந்த கோவிலை பார்த்தது கிடையாது. இதான் உண்மையான செயல். மற்ற கோயில்களை பற்றி நான் கூட கொஞ்சம் வெளியில கொஞ்சம் ஆன்லைன்ல நெட்ல கொஞ்சம் பார்த்திருக்கேன். இந்த கோயில் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, இந்த இடம் எப்படி இருக்குன்னு கூட நான் பார்த்தது கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து ஒரு செயலுக்குள்ள வர்றேன். இந்த இடத்துக்கு வரணும்னு அழைப்பு. இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த இடம் எனக்கு ஒண்ணும் இல்லை, உள்ள இருக்கிற செயல் தான். அந்த செயலை பார்த்தோம், அங்க என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வந்து ஏத்துக்கிட்டோம், அந்த செயலுக்குள்ள போனோம். இதுதான் ஒரு ஒரு செயலாக்கத்துக்குரிய இந்த சாரதா தேவி அம்மாவோட செயல். அடுத்தது இங்க வர்ற எத்தனையோ லட்சோப லட்சம் மக்களுக்கு ஏ அவங்கவுங்க ஆன்மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துக்குள்ள வந்தாவே ஒரு பிளெஸிங்கும் ஒரு ஆசீர்வாதமும் உண்டு. ஆனா தயவு செய்து மக்களாக நீங்க வர்றதா இருந்தா யாரு வந்தாலும் இந்த இடத்துக்குள்ள மீண்டும் சொல்றேன், இன்னைக்கும் இந்த நிமிஷமும் நிறைய யோகி தவம் பண்றாங்க. கீழே தரைக்கு கீழே எத்தனையோ அடிகளுக்கு கீழே தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துக்குள்ள நீங்க போன் பேசுறது, வீட்டு கதை பேசுறது, அழுவுறது, சிரிக்கிறது, சுத்தி கோயிலை சுத்தி வர்றது, போட்டோ எடுத்துக்கிறது, இதெல்லாம் லாஸ்டா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க பஸ்ல வந்தா, வேன்ல வந்தா, கார்ல வந்தா அங்க கூட வச்சு பண்ணிக்கலாம். ஆனா கிடைக்கிற இருபத்தஞ்சு நிமிஷத்தையோ இருபது நிமிஷத்தையோ ஒரு அஞ்சு நிமிஷத்தை கூட இந்த இடத்துக்குள்ள ஆத்மார்த்தமா நீங்க தவம் பண்ணீங்கன்னா அது ஏதோ ஒரு வடிவத்துல உங்களுக்கு ஒரு செயல் கிடைக்கும். அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக மாறும். அந்த மௌனம், அந்த தியானம்ங்கிறது இந்த மாதிரி இடத்துல ரொம்ப முக்கியம். ஒருத்தர் கீழே இருக்கிறாரு, கண்ணுக்கு தெரியாம கீழே உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை நம்ம வழிபடணும், அவரை நம்ம பிடிக்கணும் அப்படின்னா உட்கார்ந்து தவம் பண்ணணும். அப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க பயன்படுத்தாம விட்டுருக்கீங்க. இதுக்கப்புறம் யாராவது சிங்கேரிக்கு வந்தீங்க, இந்த சாரதா அம்மாவை பார்க்க வந்தீங்க, இந்த சாரதா தேவியை பார்க்க வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துக்குள்ள உட்காந்து தவம் பண்ணுங்க. சும்மா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தவம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையோடைய செயலாக்கத்துக்குள்ள எங்கேயோ அது ஒரு சின்ன பயனுள்ளதா இருக்கும். அதுதான் இருக்கிற உண்மையான செயல். அது நமக்கு இதை காட்டி தரலன்னு இதை பத்தி நம்ம பேச பேசியிருக்க வேண்டியுமே பேசியிருக்கவே மாட்டோம். இந்த கோபுரம் அழகா இருக்கு, இந்த கோபுரத்துக்கு மேல இருக்கு இது அழகா இருக்கு, அம்மாவோட சிலை அழகா இருக்கு, இங்க சுத்தி இருக்கிற செயல் அழகா இருக்கு, இங்க அன்னதானம் போட்டாங்க அழகா இருக்குன்னு நான் சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனா உள்ள இருக்கிற ஒரு செயலை பார்த்ததுனாலதான் அதை நீங்க பயன்படுத்தணும்னு நான் சொல்றேன். இதுதான் இதுல இருக்கிற ரொம்ப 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 முக்கியமான செயல் இது. அதை நீங்க அவசியம் நீங்க பார்த்துக்கணும். இதுதான் இதுக்குள்ள இருக்கிற, இது மாதிரிதான் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் இருக்கிறது. அதுல இந்த இடம் ரொம்ப தீவிரமான இடம், ரொம்ப இந்த இடமே பேர் அமைதியா இருக்கு. ஆனா நீங்க தான் அமைதி இல்லாம இருக்கிறாங்க, இங்க வர்ற மக்கள் தான் அமைதி இல்லாம இருக்கிறாங்க. இந்த இடம் ரொம்ப அமைதியா இருக்குங்க. இந்த அந்த அந்த கோவில் மட்டும் இல்ல, அந்த கோவில்ல இருந்து சுத்தி நான் ஒரு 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 மைல் தூரம் நடந்து பார்த்துட்டேன். எங்க பார்த்தாலும் அந்த அமைதி நிகழுது, அந்த அமைதி தெரியுது. கடை இருக்கு, நகரம் இருக்கு, எல்லாம் இருக்கு, மக்கள்கிட்ட இரைச்சல் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இந்த இடம் இன்னும் அதிர்வலைக்குள்ள போகல, அந்த அமைதி நிலையிலேயே இருக்கு இந்த இடம். அப்ப பார்த்துக்கங்க, இந்த இடத்த எப்படி நம்ம பயன்படுத்தணும், இந்த இடத்த எப்படி நம்ம பயன்படுத்தி ஒரு நல்ல செயலுக்கு கொண்டு போகணுங்கிறத நீங்க தயவு செய்து பார்த்துக்கணும். இந்த இடத்துக்குள்ள ஒரு பொக்கிஷம் இருக்குங்கிறது தான் என்னுடைய உண்மையான செயலை சொல்றேன். இது கற்பனை இல்லை, இது கதை இல்லை, இது வாழ்க்கையில ஒரு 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 நிஜமான ஒரு செயல். அது ஒவ்வொரு யோகிகளுக்கும் ஒரு ஒரு பெரிய செயல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு செயல். நீங்க இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோயிலுக்கு கோயிலுக்கும் பின்னாடி ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய கதையும் ஒரு நிஜம் ஒளிஞ்சிருக்கு. அங்க ஒரு லைவ்ல சில பேர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற செயல் இருக்கு. அதனாலதான் கோவில்களை நீங்க தயவு செய்து போகும்போது அங்க அறநிலைத்துறையில உங்க போட்டோ எடுக்க வேண்டாம், உங்க செல்போனை எடுத்துட்டு போக வேண்டாம்னு அவங்க சொல்றதை தூக்கி போட்டுட்டு நீங்க யாரா பத்து பேர் போறீங்கன்னா ஒருத்தருடைய செல்லு கூட வச்சுக்கோங்க, பாக்கி எல்லாருடைய செல்லையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அமைதியா போய் அந்த கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தவம் பண்ணிட்டு ஒரு போட்டோ எடுக்கணும்னா ஒருத்தர் மொபைலை வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க வெளியில வந்து வீட்டுல பேசதான் போறீங்க, டிராவல்ல பேசதான் போறீங்க. ஆனா அந்த இடத்துலயும் நீங்க பேசிக்கிட்டு உங்க நேரத்தை வீணடிக்காதீங்க. அந்த இடத்த பயன்படுத்திக்கங்க. கஷ்டப்பட்டு போறீங்க, அந்த இடத்த ஏன் மிஸ் பண்றீங்கிற அந்த இடத்த விடாதீங்க. அது ஒரு பெரிய செயலாக இருக்கும். நீங்க தயவு செய்து சாதாரணமா நினைக்காதீங்க. நாங்கெல்லாம் சொன்னா பதர் எப்படி வந்தோம் தெரியுமா இன்னைக்கெல்லாம் டிராவல்ல இந்த பஸ்ல. ஏன்னா அந்த செயல் சொல்லப்பட்டுட்டா அப்படித்தான். அதேதான் சமாதியும். உன் வேலை முடிஞ்சிருச்சு போனா அப்படியே களைச்சு போட்டு போக்கிட்டே இருப்போம். இதுதான் தியானத்தோட வளர்ச்சி, இதுதான் தியானத்தோட உண்மைன்னு சொல்லுவாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள உண்மை இருக்கு, நிஜம் இருக்கு, இதுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, இதுக்குள்ள ஒரு பெரிய பேர் ஆனந்தம் இருக்கு. இதை நீங்க பயன்படுத்திக்கங்க, அவ்வளவுதான் விஷயம். இதுக்குள்ள இருக்கிற உங்களுக்கு மையமா சொல்றது என்னன்னா, நீங்க சுற்றுலாத்தலம் மாதிரி வர்ற மாதிரி இல்லாம எங்க போனாலும் அதை பயன்படுத்துங்க. அந்த இடத்துக்குள்ள நமக்கு பேசுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்காதீங்க. நீங்க பேசுவதை தவிர்த்துருங்க. நமக்கு வாய்ப்பு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஏறத்தாழ பன்னெண்டு பதினாலு மணி நேரம் நமக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மணி நேரம் கோவில்களுக்கோ எங்கேயோ போனா அதை தவிர்த்துருங்க. அங்க நீங்களே இல்லைங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துருங்கிற. அப்பதான் அந்த இடத்துக்கும் நீங்க கொடுக்கிற ஒரு மரியாதையா இருக்கும்னு நான் கருதுறேன். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிங்க. ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் இருக்கிற அந்த சத்தம் இறைச்செல்லாம் தானா நிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நூறு பேர் இருநூறு பேர் உட்கார்ந்து ஒரு ஒரு கோயிலே தவம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கத்தக்கூடாதுப்பா இவங்க தவம் பண்றாங்கன்னு ஒவ்வொருத்தரா மாற தொடங்குவாங்க. அங்க பிபி உதுரம் மூலம் அடிக்கிறவன்லாம் ஒரு காலகட்டத்துல இந்த இடத்த விட்டே இல்லாம வேற எங்கேயாவது போயிடுவான். இது பிபி உதுற இடம் இல்லை, மூளை அடிக்கிற இடம் இல்லைன்னு அவனே தெரிஞ்சுக்குவான். தவங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். நம்மளே ஒரு இரைச்சல் வாழ்ந்த ஒரு உலகத்துல வாழ்றோம், நம்மளே ஒரு இரைச்சல் வாய்ந்த ஒரு மனிதன். நம்ம அந்த இடத்துக்குள்ளேயும் ஒரு இரைச்சலை கூட்டிக்கிட்டோம்னா எங்க அமைதி கிடைக்கும், எங்க நமக்கு நிம்மதி கிடைக்கும்? ஒரு பேர் அமைதி வேணும் நமக்கு. அந்த பேர் அமைதி கிடைக்கிற இடத்துலயும் நம்ம இரைச்சலை கூட்டிட்டோம்னா நம்ம என்ன ஆகும்? ஒரு கோவிலுங்கிறது அமைதிக்காக உருவாக்கப்பட்டதுதான். ஆதிசங்கரருக்கு வேலை வெட்டி இல்லாமையே அந்த கோவில்களை உருவாக்கி வச்சாரு. கீழே இருக்கிற யோகிகள் வேலை வெட்டி இல்லாமையே ஆதிசங்கரர் வந்து தடுத்து ஆட்கொண்டு நீ இங்க வா, இந்த இடத்த பாரு, இந்த இடத்துக்குள்ள இருக்கிற சக்தியை பாரு, இங்க ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி வை, பல மக்கள் பயனடைவாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதற்கு சொன்னாங்க? நீங்க அதை பார்த்துக்கங்க. அப்போ ஒரு யோகியோட நோக்கம் பாருங்க. நீங்க நினைக்கிறீங்க ஒரு யோகியோட ஆசீர்வாதம் பெற முடியுமா பெற முடியாதான்னு. கீழே இருந்துட்டு ஒரு யோகி சொல்லியிருக்கிறான் ஆதிசங்கரர் மாறிட்ட, இந்த இடத்துல கோயிலை கட்டுறா லட்சம் கோடிக்கணக்கான பேர் என்னுடைய மக்கள் வருவாங்கன்னு. அவன் உங்க மேல அன்பு இருக்கிறதுனால தானே இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்கான் இன்னொரு யோகி கிட்ட.
அப்போ உங்களை உங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கு அந்த ஆற்றல், உங்களை கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கு. உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல துன்பத்துல கஷ்டத்துல உங்களுக்கு உதவணும்னு அந்த யோகி நினைக்கிறார், கீழே உட்கார்ந்து தவம் பண்றவர். அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் இந்த இடத்துக்குள்ள வந்தானா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இங்க இருந்துட்டு இந்த இடத்துக்குள்ள இருக்கிற ஆற்றல்ல அவன் லைஃப்ல எங்கேயாவது ஒரு இடத்துல மாற்றம் அடையும். அவனுக்கு நம்ம யாருன்னு தெரிய வேண்டாம், அவனா மாற்றம் சேஞ்ச் ஆவாங்கிறதுக்காக தானே இந்த இடத்துக்குள்ள ஒரு கோவில ஒரு யோகி எவ்வளவு பெரிய நுட்பமா உங்களுக்காகன்னு. இப்ப ஆதிசங்கரர் உருவாக்கி இருக்காருன்னா ஆதிசங்கரர் பரம்பரையில இருக்கிறவங்க மட்டும் வழிபட்டா பரவாயில்லையே, எத்தனையோ லட்சம் மக்கள்கள் வர்றாங்கல்ல. அதுக்கான நோக்கம் என்ன? அதை ஒரு யோகி முடிவு பண்றாருல, நீங்க நீங்க நல்லா இருக்கணுங்கிறது தானே அவருடைய இலக்கு. அப்ப நீங்க பாத்துக்கணும்ல, அப்ப நீங்க ஒரு செயல் செய்யணும். ஒரு பேர் அமைதிய நீங்க நிகழ்த்தணும்னா ஒரு கோவிலை அமைதியா மாத்துறதுக்கான வாய்ப்பை பாருங்க. ஒரு கோவில் என்னைக்கு இந்த உலகத்துல இந்தியாவுல அமைதி நிலைக்கு மாறுதோ, மணி அடிக்காம வேத மந்திரம் சொல்லாம ஒரு தியான முறைக்கு ஒரு கோவில் என்னைக்கு மாறுதோ, இந்த நாட்டுல முக்காவாசி குற்றங்களும் குறைஞ்சு போயிடும். ஒரு மனிதனுக்கு தேவைக்கு அதிகமா எது இருந்தா கூட அள்ளி கொடுத்துருவான். ஒரு தேவைக்கு அதிகமா எது இருந்தா கூட எனக்கு இது என்னுடைய இது இல்லை, எனக்கு போதும்னு கொடுத்துருவான். அதுக்கு மெயின் காரணம் அவன் முதல்ல அமைதி அடையணும். அவன் அமைதி அடையாதனாலதான் எதையோ ஒண்ணு தேடிக்கிட்டே இருக்கிறான். ஒரு பெரிய கோடீஸ்வரனை பிடிச்சி நீங்க உட்கார வச்சு தீட்சையை கொடுத்து அமைதிப்படுத்திட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா விழிப்படைஞ்சு எனக்கு போதும் இது, இதுக்கு மேல வர்றது எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்ருவான். புரியுதுங்களா? இப்ப பெரிய பெரிய கோடீஸ்வரன் பெரிய பெரிய பணக்காரெல்லாம் நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க கல்யாண நாளுக்கு உங்க பிறந்த நாளுக்கு ஏதோ பார்த்து எங்களுக்கு பிச்சை போடுறீங்க. போய் அன்னதானம் பண்றேங்கிறீங்க, வஸ்திரசானம் பண்றேங்கிறீங்க, ஏதோ ஒரு கோயில் குளத்துல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு யாசகம் கேட்டா தட்டுல நூறோ இருநூறோ போட்டுட்டு வர்றீங்க. அதே நீங்க அதிர்வலைகள் இல்லாம அமைதி நிலையில உட்கார்ந்தீங்கன்னு வச்சுங்க, அமைதி நிலையில இருந்தீங்கன்னா பத்து கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கோம், நமக்கு அஞ்சு கோடி போதும், அஞ்சு கோடியை மக்கள்கிட்ட கொடுத்துருவோம்னு நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. இது நடக்கும். இதுக்கு இதுக்கு நடக்காததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க அமைதியா இல்லைன்னு அர்த்தம். நீங்க ஓடுறீங்க, மீண்டும் மீண்டும் தேடுறீங்க. கேட்டா அதுல எனக்கு அந்த வேலையில ஒரு சந்தோஷம் இருக்குங்கிறீங்க. பெரிய வேடிக்கை என்ன தெரியுங்களா? இந்த சம்பாதிக்கிறதுல நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஆன்மீக பக்தர்கள், சித்தர்களை வழிபடுறவங்க. நிறைய கோடி வச்சிருக்கவங்க எல்லாம் எப்படி தெரியுமா? சித்தர்களை ரொம்ப தெய்வமா வணங்கக்கூடியவங்க, ரொம்ப தவம் பண்றவங்க. ஆனா அவங்க அதிர்வலைகள்ல இருக்கிறாங்க. அமைதியில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதை பத்தி நினைக்க மாட்டாங்க. அமைதியில இருந்ததுனாலதான் சங்கரால, ஆதிசங்கரால நிறைய கோவில் கிடைச்சிச்சு நமக்கு. ஒரு அமைதியான இடம், சித்தர்கள் தவம் பண்ணிக்கிட்டு இருக்க இடம்லாம் நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கிட்டு போயிருக்காரு. அப்போ ஒரு யோகியோட வேலை என்னன்னு பாருங்க. சங்கரர் அதிர்வலையில இருந்தாருன்னு வச்சுங்க, இந்த இடத்த சாரதா தேவி காட்டி கொடுத்துருக்க மாட்டா. நாம அதிர்வலைகள்ல இருந்தோம்னு வச்சுங்க, நம்மளை இந்த இடத்துக்கு வரவே வச்சிருக்க மாட்டா. இந்த காணொலியை நம்ம பேசியிருக்க மாட்டோம்.
அப்போ ஒரு மனிதனுக்கு அதிர்வலைகள் குறைந்து அமைதி நிலைக்கு வரும்போது எது வேணும் எது வேண்டான்னு அமைதியில இருக்கும்போது தான் ஒருத்தனால தீர்மானிக்க முடியும். அவனுக்கு தேவை என்ன தெரியுங்களா? மூணு வேளை சாப்பாடு கிடையாது. அவனுக்கு பெரிய சந்தோஷங்கிறது என்னன்னா அமைதியா இருந்தானா எல்லாத்தையுமே தீர்மானிச்சிருவான். மூணு வேளை சாப்பிட்டா நமக்கு போதுமா, இல்ல ஒரு வேளை சாப்பாடே போதுமாங்கிறத அவனுடைய அமைதி தீர்மானிக்கும். இதுதான் ஒரு பெரிய செயல். நம்ம இவ்வளவு தூரம் ஓடுறோம், இந்த ஆசைங்கிறதுக்கு காரணம் அதிர்வலைகள். அங்க அமைதி இல்லைன்னு அர்த்தம். அங்க அமைதி இருந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய செயலாக்கத்தை பண்ணாதது. நீங்க பாத்துக்கங்க, வருகிற இருபத்தி மூணாம் தேதி சித்ரா பௌர்ணமி, சித்தர்களுடைய முக்கியமான ஒரு நாள். அதை பத்தி ஒரு நல்ல காணொலி, ஒரு பெரிய காணொலி வந்து விரிவா சித்ரா பௌர்ணமியை பத்தி பேசுறான். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சத்சங்கம் வச்சிருக்கிறோம், ராமேஸ்வரத்துல வச்சிருக்கிறோம். புதுசா யாரு வரணும்னு நினைச்சாலும் அவங்கவுங்க தாய் தந்தையோ உறவினர்கள் யாரு இறந்தாலும் காலையில ஆறு மணிக்கு அந்த கடற்கரையில உங்க முன்னோர்கள் இறந்தவங்களோட பேரை எழுதி எடுத்துட்டு வாங்க. அவங்களுக்கு ஆன்ம விடுதலை கொடுக்கப்படும். ஆல்ரெடி ராமேஸ்வரத்துக்கு வந்தவங்க பகல்ல காலையில வர வேண்டாம், சாயந்தரத்துல வாங்க. ஏழு மணி எட்டு மணிக்கு மேல சத்சங்கம் நடக்கும். இந்த இரவுல சத்சங்கம், நைட்டு ஃபுல்லா சத்சங்கம் இருக்கும். பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையில அது அடி அதிகாலையில வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த டயத்துல பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. அதனால புதுசா வர்றவங்க காலையில ஆறு மணிக்கு இருபத்தி மூணாம் தேதி ராமேஸ்வரத்துக்கு கடலுக்கு வந்துருங்க. கடல்ல நான் வெயிட் பண்றேன். அந்த ஆர்ச்சி மாதிரி இருக்கும், கிழக்கு அந்த கோபுரத்துக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி இருக்கும், கடற்கரை குளிக்கிற இடம். அந்த இடத்துக்கிட்ட வந்துருங்க ஆறு மணிக்கு. உங்க முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்துருந்தாங்களோ வெளிநாட்டுல உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் முதல்ல யாருக்காவது நீங்க உதவிங்கிறதே இந்த இறந்து போனவங்களுக்கு மிக சரியாக ஆன்ம விடுதலையை கொடுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்க லைஃப்ல உங்களை வாழ வைக்கும். நீங்க யாருக்காவது பெரிய உதவியிலே பெரும் உதவிங்கிறது அதுதான், இந்த ஆன்ம விடுதலை தான். ஒரு ஒரு மனிதன் துன்பத்துல இருக்கிறான், அவனை துன்பத்துல இருக்கிறவனை நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க பேர் எழுதிட்டு வந்து அவங்களுக்கு ஆன்ம விடுதலையை கொடுங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல செயலை கொடுங்க. உங்க கையால அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க. உங்களை பெற்றவங்களா இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்களா இருக்கலாம், உங்க நண்பர்களா இருக்கலாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல மனிதாபிமான அடிப்படையில நீங்க உதவி செய்யுங்க. இத்தனை காலங்களா காக்காவை துரத்திக்கிட்டு, அமாவாசையை துரத்திக்கிட்டு, வேத மந்திரத்தில் உள்ள உங்களை துரத்திக்கிட்டு அலைஞ்சிங்க. வாழ்க்கையில முதல் முறையா ராமேஸ்வரங்கிறது அந்த மண்ணே பதஞ்சலியோட செயல், அந்த நதியே ராமனும் சீதாவோட செயல்ல தான் இருக்கு. இது உண்மை, இது நிஜம். நீங்க கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, அதை நீங்களே ஆத்மார்த்தமா உணர்வீங்க. அதனால புதுசா வர்றவங்க யாரா இருந்தாலும் அதிகாலையில இருபத்தி மூணாம் தேதி வந்துருங்க. முடி நீங்க ஆன்ம விடுதலை குளிச்சுட்டு முடிச்சுட்டு அங்கேயே ஒரு இடம் தங்கறதுக்கு எதுவும் ஏற்பாடு பண்ணிக்கங்க. இரவு சத்சங்கம் தியானம் அந்த செயல் இருக்கும். ஆன்ம விடுதலை வேற வேற ஒரு செயலாக்கத்துல இருக்கும்.
தியானம் சத்சங்கம் வேற செயலாக்கத்துல இருக்கும், ரெண்டையும் குழப்பிடாதீங்க. அதனால ரெண்டுக்கும் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி திட்டம் தீட்டிடுவாங்க. ஆல்ரெடி ஆன்ம விடுதலை போன வாட்டி ராமேஸ்வரத்துல பௌர்ணமியில கொடுத்தவங்க பகல்ல வர வேண்டாம், இரவு வாங்க. ஏழு மணிக்கு மேல வாங்க, எட்டு மணிக்கு மேல சத்சங்கம். எந்த இடம் கடற்கரையில உட்கார போறோமா, பக்கத்திலேயே ஒரு ஒரு ஹால் எடுத்து அங்க உட்காந்துருவோம். போலீஸ் பர்மிஷன் இருக்காது. அதிகாலையில திருப்பி வந்து கடற்கரையில அவங்களே நமக்கு அலோடு கொடுத்துருவாங்க. மூணு மணி மூன்றரைக்கு மேல நம்ம கடற்கரையில அதிகாலையில உட்கார்ந்து நம்ம தவம் பண்ணலாம். நீங்க பாத்துக்கங்க, இதுதான் விஷயம். ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். இருபத்தி மூணாம் தேதி ஆன்ம விடுதலை, இரவுல சத்சங்கம், பகல்ல ஆன்ம விடுதலை. தயவு செய்து பார்த்து ஒரு செயலாக்கத்தை தெளிவா பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.